பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி இன்னும் 2 வாரத்துல முடிய போற நிலையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 8 ஓல்டு கண்டஸ்டன்ட்டை உள்ள அனுப்பி அதுல 2 பேரு இப்ப இருக்க 2 பேரை ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தான் உருவாக்கி இருக்கு. அதே சமயத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த பல ஓல்டு கண்டஸ்டன்ட் விஷால வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா தர்ஷா மற்றும் சாச்சனா விஷால் அவர்களை அழுகிற நிலைமைக்கே கொண்டு போயிட்டாங்க. அதுல அவங்க விஷால் கிட்ட தர்ஷிகா மற்றும் அன்சிதா போக உன்னோட லவ் கண்டென்ட் மட்டும் தான் முக்கியமான காரணம், நீ அப்படி அவங்க கிட்ட நடந்துகிட்டனாலதான் அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி முதன்முறையா இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகை அன்சிதா அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன பல கண்டஸ்டன்டோட நேமை யூஸ் பண்ணி அவங்கள பிரபலமாக்கிக்க பாக்குறாங்க. விஷால் என்கிட்ட எந்த இடத்துலயுமே தப்பா பேசல, அவரு முழுக்க முழுக்க என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்போட மட்டும் தான் இருந்தாரு. ஆனா அதை பாக்குற அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு விஷால தப்பா பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. அப்படி பேசுறவங்களுக்கு சுத்தமா அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம இது எங்க 2 பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், அது ஏன் இப்ப இவ்ளோ பேரு பேசி அவங்கள நல்லவங்களா காட்டிக்க ட்ரை பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களை தரமான பதிலடி கொடுத்து முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அன்சிதா அவர்கள் விஷால பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.